ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு தான் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து அதில் நடவு நட்டு வச்செல்லாம் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காய் எல்லாமே வந்து வ கிழங்கு வச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே நம்ம வந்து தண்ணி பாய்ச்சிட்டோம், கிழங்கு வச்சிருச்சு. இங்கே பாருங்கள் கைஸ், இப்போ இந்த கிழங்கு வச்சது எல்லாத்தையுமே வந்து நம்ம பறிச்சிட்டோம். இப்போது வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல தான் வச்சுருந்தோம் எல்லாமே. அது எல்லாமே இப்போ வந்து பறிச்சுட்டாங்க கைஸ். இது இங்கே விளைஞ்சிருச்சு இந்த கிழங்கு எல்லாமே. கிழங்கு எல்லாமே பறிச்சாச்சு, தோண்டிட்டோம். இங்கே பாருங்கள், தோண்டிட்டு இது எல்லாமே போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து எல்லாமே வந்து கிழங்கு எல்லாமே தோண்டிட்டோம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி கிழங்கு அதெல்லாம் பெருசெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கோம். வாங்க அதை போய் பார்க்கலாம். தோண்டின கிழங்கு எல்லாத்தையுமே பார்க்கலாம் கைஸ். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் கைஸ், நம்ம கிழங்கு எல்லாமே வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம், தோண்டிட்டு வந்துட்டோம். இது எல்லாமே இப்போ கழுவிக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அளவு மட்டும்தான் கிழங்கு தோண்டியிருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்ணாக இருக்குன்னு. இங்கே பாருங்க கைஸ், நல்லா பெரிய கிழங்கா இருக்குது. ஒரு சிலது வந்து சின்ன கிழங்கா தான் இருக்குது. ஒரு சிலது நல்ல விளைச்சல் நல்ல விளைச்சல் கொடுத்துருக்கு. நமக்கு வந்து நல்லா சாகுபடி பண்ணிட்டோம் இந்த டைம். இங்கே எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு இந்த கிழங்கு எல்லாமே.
எல்லாமே செத்துருச்சு.
அது தண்ணி கொஞ்சம் அதிகமாக பாய்ச்சிட்டனால கொஞ்சம் அழுகி போன மாதிரி ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது வேஸ்ட்டு தான். நமக்கு தேவைன்னா அவ்வளோ கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோ நெருக்கி எல்லாமே வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணியாச்சு, க்ளீன் வந்து இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லாயிருக்கு கைஸ். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா காயுமே வந்து நம்ம கிழங்கு எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு. ரெண்டு கிலோ வரும், மொத்தமே ரெண்டு கிலோ வரும். ஓகே பாய் கைஸ். நம்மளுடைய யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Karuppu Chellam என்ற யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Okay guys, thank you, thank you so much, thank you guys. எல்லாம் சேஃபாக இருங்க. Okay bye.